உன்னதமான தேவனுடைய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு தலைப்பின் கீழே உங்களை சந்திக்கும்படியாக கொடுத்ததான அருமையான இந்த தருணத்திற்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். 2025ஆம் ஆண்டை ஒரு புதிய கருப்பொருளோடு நாம் துவங்கினோம். இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகள் என்ற தலைப்பிலே இதுவரை ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் யூடியூப் வழியாக இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு போதனையின் தலைப்பை எடுத்து பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இந்த நாளில் 20வது தலைப்பாக விபசாரம் என்ற தலைப்பை உங்கள் முன்னதாக நான் கொண்டு வருகிறேன். நம்முடைய யூடியூப் சேனலிலே பிளேலிஸ்டில் போய் இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகள் என்று நீங்கள் தெரிந்தெடுக்கும் பொழுது இதுவரை பேசின அத்தனை தலைப்புகளையும் நீங்கள் பார்த்து அதை பயன்படுத்தி கொள்ள முடியும். கடந்த வருடத்திலே நாம் குடும்பத்தில் கிறிஸ்தவம் என்ற கருப்பொருளில் ஏறத்தாழ 45 அல்லது 46 வகுப்புகளை, பாடங்களை நாம் பார்த்தோம். குடும்பங்களுக்கு தேவையான கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் என்று ஒவ்வொரு தலைப்பாக திருமணத்தை குறித்து, குடும்ப வாழ்க்கையை குறித்து மிக விஸ்தாரமாக கடந்த வருஷத்திலே நாம் அதை ஒவ்வொரு செய்தியாய் பார்த்தோம். அதுபோல் இந்த நாளிலே விபச்சாரத்தை குறித்து இயேசு கிறிஸ்து போதித்ததான காரியங்களை நாம் கவனிக்க இருக்கிறோம். தலைப்புக்கான ஆதார வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 5வது அதிகாரம் 27-28 நான் எடுக்கிறேன். மத்தேயு 5:27-28. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்கிறார். வழக்கமாக நம்முடைய சமுதாயம் கவனிக்கிற காரியம் என்ன என்றால், விபச்சாரம் என்பது ஒரு பெண்ணோடு அல்லது ஒரு ஆணோடு சரீர உறவு கொள்ளுதலை விபச்சாரம் என்று சமுதாயம் தீர்மானிக்கிறது. ஆனால் வேதாகமமோ அதனுடைய ஆழத்தை வேறு விதமாக நமக்கு வலியுறுத்துகிறது.
சப்ஜெக்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் இரண்டு வேறுபாடுகளை முதலாவது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அநேகருக்கு விபச்சாரம் என்றால் வேசித்தனம் என்றால் என்ன என்ற வித்தியாசத்தை உணர்வதில்லை. விபச்சாரமும் வேசித்தனமும் ஒன்றா அப்படின்னா கிடையாது. விபச்சாரமும் வேசித்தனமும் இரண்டு வேறு அர்த்தங்களை உடையது. விபச்சாரம் என்பது அடல்ட்ரி என்றும் வேசித்தனம் ஃபோர்னிகேஷன் என்றும் அது குறிப்பிடப்படுகிறது ஆங்கிலத்தில். அப்படின்னா என்ன வித்தியாசம்? விபச்சாரம்னா என்ன, வேசித்தனம்னா என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விபச்சாரம் என்பது இருவரிலே ஒருவர் திருமணமானவர்களாய் இருக்கும் பட்சத்திலே அது விபச்சாரம் என்று கருதப்படுகிறது, அது அழைக்கப்படுகிறது. அதனுடைய பொருள் விபச்சாரம் என்றால் இருவரில் ஒருவர் திருமணமானவராக இருந்தால் அது விபச்சாரத்தை குறிக்கிறது. வேசித்தனம் என்றால் திருமணமாகாதவர்களின் ஒரு செயலாக அது அந்த வார்த்தையின் அர்த்தம். ஸோ இந்த ரெண்டு வார்த்தையை நம்ம முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும், விபச்சாரமும் வேசித்தனமும். சரி, நான் விபச்சாரத்தை எடுத்திருக்கிறேன். காரணம் அதனால் வேசித்தனம் செய்யலாமா அப்படின்னு கிடையாது. நான் விபச்சாரத்தை தலைப்பாக எடுத்து உங்களோடு கொண்டு வருகிறேன். நம்முடைய கருப்பொருள் வசனம் முதலாவது வசனத்தில் என்ன சொல்கிறது? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது. அது உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்து ஆயிற்று என்று பாஸ்டன்ஸிலே குறிப்பிடுகிறார். ஒருவரை பார்க்கும் பொழுது இச்சையோடு பார்ப்பது அது வேதத்திலே விபச்சாரம் என்று அதை தீர்வுபடுத்துகிறது. கண்களினுடைய இந்த இச்சை என்று நம்ம பார்க்கிறோம். ஒருத்தரை பார்க்கும் பொழுது ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ இச்சையோடு பார்க்கிறது. இச்சைனா என்ன? ஒரு ஆசையோடு பார்க்கிறது, ஆசையை கடந்த ஒரு தொடர்பு படுத்தி பார்க்கிறது. முகத்தை வைத்து, சரீரத்தை வைத்து, கரங்களை வைத்து, விரல்களை வைத்து, ஒவ்வொரு சரீர உறுப்புகளையும் இச்சையோடு அதை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு செயல் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ எதிர்ப்பாளரின் மீது வரும் பட்சத்தில் வேதாகமத்தின்படி இயேசு கிறிஸ்து மிக தெளிவாய் சொல்கிறார், அவர்கள் ஏற்கனவே அவர்களோடு யார் மீது இச்சை பார்வையோடு பார்த்தார்களோ அவர்கள் மீது அவர்கள் விபச்சாரம் செய்தாயிற்று என்று அவர் சொல்கிறார். அப்போ எவ்வளோ ஒரு கொடுமையான அல்லது கடினமான, கொடுமைன்னு சொல்கிறதை காட்டிலும் கடினமான ஒரு சட்டம் புதிய ஏற்பாட்டில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 31-32 ஒரு காரியத்தை கொண்டு வருகிறார். தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தள்ளுதற் சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன் என்று உரைக்கப்பட்டது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாயிருப்பான். அப்படி தள்ளி விடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். கவனிச்சிங்களா? இப்போ கிறிஸ்தவத்தில் விவாகரத்து என்ற ஒரு காரியம் மிக ஷார்ப்பாக, கூர்மையாக அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ சர்வசாதாரணமாக விவாகரத்து என்பது பரவலாக கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் மத்தியிலே அதிகமாகி இருக்கிறது. வேதத்துக்கு விரோதமானது. அதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு கொரட்டை விடுறாரு, இவங்க பார்வை சரியில்லை, இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க வேறு மாதிரி இருந்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ மாறிட்டாங்க, என்னை அவங்களுக்கு எப்போ பாரு என்னை சண்டை எங்களுக்குள்ளே நடந்துகிட்டே இருக்குது, கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்குது, இப்படி பல காரணங்களை அவர்கள் முன்வைத்து அதை அதீதப்படுத்தி விவாகரத்து என்று போகும் பொழுது அதை வேதாகமம் அனுமதிக்கவே இல்லை. நீங்கள் எவ்வளவு காரணங்களை சொன்னாலும், சட்ட ரீதியாக நாங்கள் விவாகரத்து பெற்றுவிட்டோம் என்று சொன்னாலும், வேதாகமத்திற்கும் சட்டத்திற்கும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. விவாகரத்து என்ற ஒரு காரியம் ஒரே ஒரு சூழலிலே ஒரு எக்ஸப்ஷனை கொடுக்கிறது. அது என்ன சூழல் என்றால், மனைவியானவளுக்கோ கணவனானவனுக்கோ அவர்களுடைய துணைவியிடத்திலே துணைவரிடத்திலே வாழ பிடிக்காமல் வேறொரு இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, அது நிரூபிக்கப்பட்ட பொழுது, அவர்கள் விபச்சாரத்தில் இருக்கிறார்கள் என்பதை நிரூபணம் செய்த பொழுது, அதன் நிமித்தம் விவாகரத்தை அங்கு வேதாகமம் அனுமதிக்கிற காரியம். அதை தவிர வேறு எந்த விஷயத்திலையும் அங்கு அனுமதிக்கவே இல்லை. அப்படி இப்போ விபச்சாரத்தில் ஒருத்தியோ ஒருவனோ கண்டுபிடிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டு அவர்கள் திருமணம் விவாகரத்தை செய்து கொண்டால், அப்படிப்பட்ட தள்ளப்பட்டவர்களை மீண்டும் திருமணம் செய்வது மற்ற இரண்டு பேருமே விபச்சாரத்திற்கு உட்பட்டவர்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. அந்த வசனத்தை நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து பல இடத்துல விபச்சாரத்தை குறித்து பேசியிருக்கிறார். அது சாதாரணமாக நாம் எடுத்துவிட முடியாது. அந்த வசனத்தை நான் மீண்டும் வாசிக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளி விடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாய் இருப்பான். கவனிச்சிங்களா? அது இல்லை அப்படின்னு சொன்னால், அந்த காரணம் இன்றி ஒரு தன்னுடைய மனைவியை ஒருவன் விவாகரத்து செய்கிறதா இருந்தால் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாய் இவன் ஆகிறான். இவனும் விபச்சாரக்காரனாகிறான். அவளை விபச்சாரக்காரியாக மாற்றுவதற்கு இவன் காரணமாய் இருக்கிறான். அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாயிருப்பான். அப்படி தள்ளிவிடப்பட்டவளை, அதாவது விபச்சாரம் செய்கிறவளாக கண்டுபிடித்து தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். கவனிச்சிங்களா? பைபிள் டைவர்ஸை அங்கு அனுமதிக்கவில்லை. எவ்வளவு ஷார்ப்பாக அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்க முடியும். மத்தேயு இன்னொரு வசனத்தை நான் எடுக்கிறேன். மூன்று நான்கு வசனங்கள் இதை குறித்து நான் எடுத்திருக்கிறேன். அந்த மூன்றும் அத்தனையும் ஒவ்வொரு டாபிக்கில் இருக்கிறது. நான் நம்முடைய இந்த தலைப்புக்காக வேகமாக உங்கள் மத்தியிலே கொண்டு வருகிறேன். மத்தேயு 19வது அதிகாரம் 9வது வசனம். ஆதலால் எவனாகிலும் தன் மனைவி வேசித்தனம் செய்தது நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறு ஒருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். நல்லா கவனிச்சுக்கோங்க. தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். ஃபஸ்ட்டு சொன்ன டாபிக் வேற, ரெண்டாவது சொன்ன டாபிக் வேற. மத்தேயு 5:31-32 ஒரு காரணத்தையும், மத்தேயு 19:9 இன்னொரு காரணத்தையும் கொடுக்கிறது. விவாகரத்திற்கு பின்னர் திருமணம் செய்கிறவர்கள் விபச்சாரத்திற்கு வழிவகுக்கிறவர்கள். அது விபச்சாரமாக வேதாகமம் சொல்லுகிறது. மூன்றாவது காரியத்தை, மூன்று நான்கையுமே நான் ஒரே பகுதியில் கொண்டு வருகிறேன். ஆனால் இந்த நான்குமே நான்கு தலைப்புகளை கொண்டுள்ளது, நான்கு ஆழமான காரியங்களை கொண்டுள்ளது. இப்போ மார்க்கு மத்தேயு சாரி அதில் லூக்கா 16வது அதிகாரம் 18வது வசனத்தை பார்க்கலாம். லூக்கா 16:18. தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணுகிறவன் விபச்சாரம் செய்கிறான். புருஷனாலே தள்ளப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறான். கவனிச்சிங்களா? ஸோ இந்த 4 வசனங்களுமே 4 தலைப்புகளை கொடுக்கிறது. லூக்கா 16:18 நான் வாசித்தேன். தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறு ஒருத்தியை விவாகம் பண்ணுகிறவன் விபச்சாரம் செய்கிறான். புருஷனாலே தள்ளப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறான். சரியா? இப்போ இந்த மூன்றாவது வசனத்துக்கு வரலாம். மார்க்கு 10வது அதிகாரம் 11-12 நான் கொண்டு வருகிறேன். மார்க்கு 10:11-12. அப்பொழுது அவர், எவனாகிலும் தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் அவளுக்கு விரோதமாய் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். மனைவியும் தன் புருஷனை தள்ளிவிட்டு வேறொருவனை விவாகம் பண்ணினால் விபச்சாரம் செய்கிறவளாய் இருப்பாள். எந்த இடத்துலையுமே டைவர்ஸை குறித்து வேதாகமம் அனுமதிக்கவில்லை என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். Unless and until she or he is found in adultery. அதில் வேறு எந்த இடத்துலையுமே நாம் விலக்கு என்பது கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ விபசாரம் என்பது திருமணத்தை எவ்வளவு கவனமாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு தலைப்பை கொண்டுள்ளது. இன்றைக்கி சர்வசாதாரணமாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு வாரம் சண்டை போடுவாங்க, இல்லை ஒரு நாள் சண்டை போடுவாங்க, உடனே ஆள் ஆள் நீ உன் வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு பிரிஞ்சு போயிடுறது. அந்த அனுமதி இல்லை. நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு வேதாகமம் அனுமதி கொடுக்கவில்லை. உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, பிரச்சனையை தீர்த்துக்கோங்க. எனக்கு இது பிடிக்கலை அப்படின்னா இது எனக்கு பிடிக்கலைங்கிறத சொல்லி அதை திருத்த வேண்டியது பரலோகத்திற்கு போக வேண்டிய பயணத்திலே தீர்மானமாக இருந்தால் அது அவசியப்படுகிறது. இல்லை எனக்கு பரலோகம்லாம் வேண்டாம், எக்கேடு கெட்டால் போகிறேன் அப்படின்னா நம்முடைய ஜாலியாக வாழ்ந்துட்டு போயிடலாம். வேதாகமம் அதை வன்மையாய் கண்டித்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வேதாகமம் முன்னிறுத்துகிறது. போன வருஷத்திலே குடும்பத்தில் கிறிஸ்தவம் அப்படிங்கிற அந்த கருப்பொருளிலே இதை குறித்து அதிகமாக நிறைய தலைப்புகளிலே பேசியிருக்கிறேன். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை எப்படி தீர்த்து கொள்வது, எப்படி கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்வது, முத்தி பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள் அதை எப்படி சரி செய்து கொள்வது என்று பல தலைப்புகளிலே அதை குறித்து நான் பேசியிருக்கிறேன்.
விபச்சாரம் என்பது பழைய ஏற்பாட்டிலே சரீர தொடர்பை வெளிப்படுத்தியது. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று யாத்திராகமம் 20வது அதிகாரம் 14வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். சரீர தொடர்பை குறித்து பழைய ஏற்பாடு, பழைய உடன்படிக்கை அதிகமாக வலியுறுத்தினது. ஆனால் புதிய ஏற்பாடோ சரீரத்தை குறித்து அல்ல, இருதயத்தை குறித்து, நம்முடைய ஆத்மாவை குறித்து அது கவனம் செலுத்துகிறது. பழைய ஏற்பாட்டிலே இடத்தை குறித்து, பூமியை குறித்து, சரீரத்தை குறித்து, பிசிக்கல் பிரசன்ஸை குறித்து அதிகமாக முழுமையாக சொல்லப்பட்டாலும், புதிய உடன்படிக்கை வரும்பொழுது, கிறிஸ்தவத்துக்குள்ளே வரும்பொழுது, கிறிஸ்தவனாக இருக்கும் பொழுது, உங்களுடைய வீட்டை குறித்தோ, கட்டடத்தை குறித்தோ, ஆலய கட்டிடம் என்று சொல்லுகிறதை குறித்தோ, உங்களுடைய இடத்தை குறித்தோ, சரீரத்தை குறித்தோ முக்கியப்படுத்தாமல் ஆத்மாவை குறித்து அதிகமாக முழுமையாய் பேசியிருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு 5:28, ஒருவனை இச்சையோடு, ஒருவளை இச்சையோடு பார்த்தாலே விபசாரம் என்று வலியுறுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்திலே அவளோட விபச்சாரம் செய்து ஆயிற்று. அப்போ ஒவ்வொருவருடைய பார்வையும் எவ்வளவு சுத்தமாக இருக்கணும். பார்வையில் சுத்தம். ஒருத்தர் பேசும் பொழுதே எவ்வளவு மற்றவர்களை தன் வலையிலே விழக்கூடிய அளவிற்கு அவர்கள் கவர்ச்சிகரமாக பேசுகிறார்கள் என்றால் அது எவ்வளவு ஒரு பாவமான காரியத்தை வேதாகமம் வெளிப்படுத்துகிறது. பாவமான காரியத்தில் இருப்பதை வேதாகமம் வெளிப்படுத்துகிறதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணு பார்த்து தான் இச்சையாக இருக்கணுமானா இல்லை. ஒருத்தவங்களை பார்த்துட்டு வீட்டில் உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறது இச்சை. ஒரு இச்சை என்பது அந்த விபச்சாரத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது. நீங்கள் சரீர தொடர்பு ஏற்படுத்தி கொண்டாதான் விபச்சாரம் அல்ல. ஒருவரை பார்த்து இருதயத்திலேயே நினச்சிக்கிட்டே இருந்தாலே சிலர்லாம் குடும்பமே நடத்துவாங்க கனவுல. வேதாகமம் வன்மையாய் கண்டிக்கிறது. நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 25வது வசனம், உன் இருதயத்திலே அவள் அழகை இச்சியாதே, அவள் தன் கண் இமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே என்று சொல்கிறார். கவனமாக இருங்க. ஒருவருடைய கவர்ச்சி என்பது நாம் மிக கவனமாய் இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த இச்சையை இருதயத்திலே நாம் வளர்த்தி கொள்வதை நிறுத்த வேண்டும். அது வேதாகமத்திற்கு அது எதிரானது. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14-15 ஒரு வசனம் இப்படியாய் சொல்கிறது, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கிறது. பாவம் பூரணமாகும் பொழுது மரணத்தை பிறப்பிக்கிறது. ஸோ தொடக்கம் எங்க? ஒரு அதீதமான ஆசை, இச்சையிலே போய் அது பார்த்து அதை இழுத்து அது அதில் போய் மாட்டிக்கிறான். மாட்டினதுக்கப்புறம் அது வெளியே வர முடியாமல் அவன் அகப்பட்டு தன்னுடைய வாழ்வை அவன் மாய்த்து கொள்கிறான். இப்போ இதெல்லாம் தொடக்கம் எங்க? பார்வை. ஸோ விபசாரம் என்பது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காரியம். 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 2வது வசனத்திலே, ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவள் அவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று பவுல் அப்போஸ்தலன் கொரிந்து பட்டணத்துக்கு எழுதும் பொழுது வலியுறுத்துகிறார். வேசித்தனம் இப்போ புரியுதா? கல்யாணத்துக்கு முன்னாடி செய்வது வேசித்தனம் என்று நான் ஆரம்பத்தில் சொன்ன ஆதாரம் வசனம் உங்களுக்கு கண் முன்னா இருக்கிறது. வேசித்தனம் இல்லாமல் இருப்பதற்கு நீ சொந்த மனைவியோடு நீ சொந்த புருஷனோடு இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். நீ திருமணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் எப்படி ஆகிலும் உன்னை வேசித்தனத்திற்கு பிசாசு கொண்டு போய் விடுவான். இன்னைக்கு ஒரு பெரிய நிறுவனம் கிறிஸ்துவின் வேரை கொண்டிருக்கிற, வேதாகமத்தை தூக்கி கொண்டு இருக்கிற இரு பெரு நிறுவனங்கள் தங்களுடைய ஊழியர்களை, தங்களுடைய அதிகாரிகளை கல்யாணமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் திருமணம் பண்ணலைன்னா தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி பதவிக்கு வர முடியும், அப்போ தான் நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு வரலாம், அப்போ தான் நாங்கள் வந்து உங்களை சேர்த்துக்குவோம். திருமணம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் போய் கீழே உட்காருங்க, திருமணம் ஆகலையா நீங்கள் முன்னாடி வரலாம். பைபிள் அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. திருமணம் ஆனாதான் முன்னாடி வரணும்னு பைபிள் சொல்லுது. நீங்கள் அடுத்தவர்களுக்கு போதிக்கணும்னா முதல்ல சபையிலே ஊழியக்காரனாக இருக்கணும்னு சொன்னால் அவனுக்கு முதலாவது திருமணம் நடந்திருக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அவர்கள் அங்கு சபை ஊழியராக இருப்பதற்கு அங்கு இடம் கொடுக்கவில்லை.
அது வேசித்தனத்திலே கொண்டு போய் விடுகிறது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பகுதி. 6வது அதிகாரம் 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 18வது வசனம், வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாயிருக்கும், ஆனால் வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். தேவனுடைய பிரசன்னம் கட்டடத்திலே அல்ல, நம்முடைய சரீரத்தில் இருக்கிறது. அவர் நம்மோடு வாழ்கிறார், நாமே ஆலயம் என்று வேதாகமம் சொல்லியிருக்க, தேவன் நம்முடைய சரீரத்திலே வாழ்கிறவராயிருந்தால் இந்த சரீரத்தை நான் எவ்வளவு சுத்தமாய் வைத்திருக்க வேண்டும்? நான் வேசித்தனம் செய்கிறவனாக இருக்க முடியுமா? விபச்சாரம் செய்கிறவனாக இருக்க முடியுமா? இப்போ விபச்சாரம் செய்கிறவனாக இருந்தால் எப்படி தேவன் என்னோடு குடிகொண்டிருப்பார்? என்னுடைய பார்வையிலும் என்னுடைய செயல்பாட்டிலும் என்னுடைய எண்ணங்களிலும் வேசித்தனம் அல்ல விபச்சாரம் குடிகொண்டிருக்கிற பட்சத்திலே உள்ளே தேவன் வசிக்கிறதற்கு இடமே இல்லையே. ஆகவே நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளாமல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எபேசியர் 5வது அதிகாரம் 33வது வசனம், எப்படியும் உங்களிலும் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியினிடத்திலும் அன்பு கூற கடவன், மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாய் இருக்க கடவள். இப்போ மனைவியானவளோ கணவனானவனோ சரீரத்திலே ஒன்றாய் இருக்கிறார்கள் என்று வேதாகமம் சொல்லியிருக்க, என்னுடைய சரீரம் என்று நாம் மனைவியை கணவனை சொல்லியிருக்கும் பொழுது, என்னை நான் அன்பு கூறுவதாக இருந்தால், ஐயோ எனக்கு பிடிக்கலை, அவள் எப்போ பாரு என்னை வந்து எங்களுக்குள்ள விவாதம் வந்துட்டே இருக்குது அப்படின்னா, எனக்கு பிடிக்கலை அப்படின்னு நான் என்னை சொல்வதாக இருந்தால் அது மனைவியை பிடிக்கலை அப்படிங்கிறதற்கு காரணம். இப்போ மனைவியை பிடிக்கலை அப்படின்னா என்னை நானே பிடிக்கலை என்பது அர்த்தம். அது ஏன்னா அந்த வசனம் என்ன அந்த ஒரு கோர்வையாக கொடுக்குது பாருங்க. அவனவன் தன்னிடத்திலே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொன்னால் என் மனைவியே எனக்கு பிடிச்சிருக்கணும். பிடிக்காத இடத்துல வேறுபாடுகள் இருக்கிற இடத்துல அந்த வேறுபாடுகளை கலைந்து அதை நான் சரி செய்து கொள்ள வேண்டியது ஒரு கணவனுடைய பொறுப்பு. கூப்பிட்டு உட்கார வைத்து, இந்த பாரு எனக்கு இது பிடிக்கலை, நீ இதை மாறிக்கோ, நீ இப்படி நடக்கிறது எனக்கு பிடிக்கல, நீ இப்படி பேசுகிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு அப்போ அவங்க சொல்லுவாங்க. ஏன் அவங்க அப்படி நடந்துக்கிறாங்க? காரணம் நீங்கள் வந்து சரியா இல்லை அப்படின்னா நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை நாம் கலைந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த இடைவெளியானது நெருக்கத்தை கொண்டு வந்துவிடும். அதை விட்டுட்டு சதா சண்டை, வீடு காலையில் எந்திரிச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் சண்டை சண்டை சண்டை. ஆனால் அடுத்தவங்க பார்த்தா பைபிள் எடுத்துகிட்டு மற்றவங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறது வேஷம், பயங்கர பரிசுத்தவானாக காட்டிக்கிறது. ஆனால் வீட்டில் பார்த்தா மனைவியோட புருஷனோட எப்போ பாரு சண்டை.
பைபிள் அதை வன்மையாய் கண்டிக்கிறது. உங்களிலும் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியினிடத்திலும் அன்பு கூற கடவன். மனைவியும் புருஷனிடத்திலே பயபக்தியாக இருக்க கடவுள். புருஷனெல்லாம் அவன் இவன்னு சொல்கிறது, அவன் அவமானமாக பேசுறது, எங்கே பயபக்தி? ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி 2 மணி நேரம் 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுறது, நாங்கள் ஆண்டவரோடு நாங்கள் இருக்கிறோம். நீ புருஷனோட இல்லையே, எப்படி ஆண்டவரோடு இருப்ப? வேஷம் போட்டுட்ருக்கிறதுல அங்கே அர்த்தம் இல்லை. மனுஷனை ஏமாற்றலாம், ஆனால் அங்கே போய் நிற்கும் பொழுது, நியாயத்தீர்ப்பில் நிற்கும் பொழுது பெரிய சிக்கலாயிரும். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 28வது வசனம், அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான். அதுதான் நான் சொன்னேன். தன்னுடைய சரீரத்தை தனக்கு, தன்னுடைய இருதயம் சரி எனக்கு விசனமாக இருக்குது அப்படின்னா மனைவியை விசனப்படுத்துகிறான் என்று அர்த்தம். தனக்கு பிடிக்காததை தன்னுடைய சரீரத்திற்கு அதை வெளிப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஒரு கட்டி வந்துருச்சு, கட்டி வேதனையை கொடுக்கிறது அப்படின்னா ஓடி போய் டாக்டர்கிட்ட போய் அந்த கட்டியை பார்த்து அதை சரி பண்ணி, அதை தேவையில்லாததை எடுத்து போட்டு அதை உடனே மருந்து போட்டு அதை சரி பண்ணி தன்னுடைய சரீரத்தை சுகப்படுத்தி கொள்வது போல, தன்னுடைய மனைவியானவள் தனக்கு வேதனையை கொடுக்கும் பொழுது உரிய மருத்துவத்தை பார்த்து உரிய தீர்மானங்களை எடுத்து உரிய மாறுதல்களை கடைபிடித்து அதை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டுமே ஒழிய நீங்கள் கையை வெட்டிவிட முடியாது. அதுக்கு வேதாகமம் இடம் கொடுக்கவே இல்லை. இப்போ விபசாரம் என்பது கிறிஸ்தவத்தில் மிக அதிகமாக வன்மையாய் கண்டிக்கப்பட்டிருக்கிற ஒரு தலைப்பு. நாம் அதை இலகுவாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. சர்வசாதாரணமாக இன்று கிறிஸ்தவர்கள் விவாகரத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டு ஊழியத்திலேயும் விவாகரத்தை பண்ணிட்டு ஊழியத்தில் வந்து நிற்க வேற அந்த தைரியம் வேற இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்திருக்கு. சத்தியம் அதை இடம் கொடுக்கவே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த வாரத்திலே புதிய தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஆமீன்.